ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். உலகமெங்கும் வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பலன் தராத பௌர்ணமி யோகம். இது என்னங்க தலைப்பு? அதாவது நேற்று சந்திர அதியோகம், பூமிக்கு அருகில் உள்ள சந்திரனுடைய ஒளி 6, 7, 8 இந்த இடங்களில் விழும் பொழுது அங்கே உள்ள கிரகங்கள் சுபத்தன்மை அடைந்து நமக்கு நன்மை செய்யும் என்பது தான் அந்த சந்திர அதியோகம், பௌர்ணமி யோகம். அதுதாங்க அர்த்தம். அப்போ பாவக்கிரகங்கள் இருந்தால் அது பலன், அதாவது பாவ சந்திர அதியோகம். அந்த பாவக்கிரகங்களுடைய பாவத்தன்மையை தான் போக்கும், நன்மை செய்வதற்கு இயலாத அமைப்பாக இருக்கும். குரு பார்த்து விட்டால் அதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கும். ஜோதிடத்தில் விதிவிலக்கு நிறையா உண்டு. மேலே பார்க்கக்கூடிய சந்திரனுக்கு மேற்கொண்டு ஒளிகளை, மேற்கொண்டு ஒரு சுபத்தன்மையான ஒளிகளை வந்து வேற கிரகங்கள் கொடுத்தா சந்திராதி யோகம் சிறப்பாக வேலை செய்யும். இதுதான் இதில் உள்ள நுட்பங்கள்ங்க. இப்போ பலன் தராத பௌர்ணமி யோகம் அப்படிங்கிற அமைப்பை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் அதில் நிச்சய விடை இருக்கும். ஏன்னா கிரக வழக்கங்களோடு தான் நான் பதிவு சொல்கிறேன். என்னிடம் பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இது நன்கு தெரியும். என்னிடம் ஜாதகம் பார்க்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட உங்களுக்கு தேவையான எந்த ஒரு விஷயமானாலும் கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டறியலாம். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். பலன் தராத பௌர்ணமி யோகம். சந்திரன் இங்கே இருக்காருங்க. சந்திரதி யோகம் பௌர்ணமி யோகத்துக்கு சந்திரன் முழு நிலவாக இருக்கணும், அல்லது அதற்கு பக்கத்தில் இருக்கணும். இருட்டு நிலையில் இருந்துச்சுன்னா பலன் தராது. இப்போ இது பௌர்ணமி தான், பக்கத்தில் ராகு, இந்த பக்கம் சனி. இதுக்கு வந்து பாவகர்த்தாரி யோகம்னு சொல்லுவாங்க. நெருங்கி இருக்கணும். அப்போ சந்திர ஒளியை இந்த சனிங்கிற இருட்டும் இந்த ராகுங்கிற இருட்டும் சந்திரனுடைய ஒளியை குறைச்சிடும். குறைக்கும் பொழுது பௌர்ணமி யோகம் எப்படி செயல்படும்? அப்போ பலன் தராது. இங்கே உச்சமாக இருந்தாலும் ரெண்டு பாவக்கிரகங்கள் நெருங்கும் பொழுது இங்கே வந்து உங்களுக்கு அதே மாதிரி பௌர்ணமிக்கு அப்போ நிறை பௌர்ணமியாக இருக்காமல் பௌர்ணமிக்கு அருகில் போகும். பௌர்ணமியிலிருந்து ஒரு 4 நாள் குறையிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் அப்படிப்பட்ட நிலையில் இந்த சனியும் ராகுவும் சேரும் பொழுது சந்திரனோட ஒளி குறையும். பௌர்ணமியாக இருக்கும் பொழுது இந்த சனி ராகு சேர்ந்தாலும் கொஞ்சம் கூடுதலாக ஒளி இருக்கும். ஜோதிடத்தில் வந்து ஒளி இருள் இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா தான் பலன் சொல்ல முடியும் கண்டிப்பான முறையில். அப்போ ஏத்தாப்புல குரு தான் இருக்காங்க. இது வெற்றிடமாக இருக்குது 7ஆம் இடம். 8ல் புதன் சுக்கிரன் இருக்காங்க. அப்போ சனி ராகு நெருங்கினாலும் லேசான அமைப்பில் கிடைக்கும். குரு வந்து ஒரு சுபக்கிரகமுங்க. அதுக்கு வந்து முழு சுபக்கிரகம், ஒளி இல்லாட்ட கூட பலன் தருமுங்க. ஆனால் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் சுபத்தன்மையாக தான் இருக்காங்க. இங்கே குரு வீட்டில் எல்லா கிரகமும் நல்லா நன்மை தான் செய்யும். ஆனால் சந்திரனுடைய ஒளி பத்தாத நிலையில் இருக்கும் பொழுது அதுதான் பலன் தராத பௌர்ணமி யோகம் அப்படிங்கிறது பேருங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஜோதிடத்தில் வந்து இருள் வெளிச்சம், சுபக்கிரகங்கள் பாவக்கிரகங்கள், சுபத்துவம் பாவத்துவம், அது மட்டும் அடிப்படையாக புரிஞ்சுக்கிட்டு அதனுடைய அளவீடுகளை பார்க்கணும். அப்போ தான் பலன் சொல்ல முடியும். பாவத்தன்மையுடைய அளவீடுகள், சுபத்தன்மையுடைய அளவீடுகள், அந்த அளவீடுகள் தெரிஞ்சால் தான் பலன்களை நம்ம நல்லா சொல்ல முடியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.